Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss சீசன் 8க்கான எதிர்பார்ப்புகள் எகிரிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கு காரணம் இறங்கின முதல் ப்ரமோ. முதல் ப்ரமோலயே விஜய் சேதுபதி மரண மாஸ் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம இத்தனை சீசனா கடந்த 7 சீசனா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்த KamalHassan சார் என்னெல்லாம் தவறுகள் பண்ணாரோ அது எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து விஜய் சேதுபதிக்கு அறிவுரை எல்லாமே கொடுத்திருந்தாங்க. இந்த ப்ரமோவை பொறுத்தளவுல யாருக்கு குத்துச்சோ இல்லையோங்க, போன சீசன்ல கலந்துகிட்ட மாயாவுக்கு குத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு இணங்க மாயா வந்து ஒரு பதிவு எல்லாமே போட்டிருக்காங்க. போட்டு 2 நாள் ஆயிருச்சு. அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு தக்க பதிலடியை ஜோ மைக்கேலும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோல பாத்திரலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது மாயாவை பொறுத்தளவுல டைட்டில் ஜெயிக்கலன்னா என்னப்பா, மக்களோட மனசை நான் தான் ஜெயிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மாயா மட்டும் கிடையாது, மாயா கூட சேர்ந்த தற்கூரிகளும் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, போன சீசனே மாதிரி ஒரு தற்கூரி கூட்டத்தை இதுவரையா எந்த சீசன்லயுமே பார்த்திருக்க மாட்டோம். மாயா என்ன சொல்றாலோ அதை ஆராயாம அதுதான் உண்மை, மாயா சொல்றதுதான் சரி அப்படின்னு நம்பிக்கிட்டு ஒரு முட்டாள்தனமான தற்கொலை கூட்டம் போன சீசன்ல இருந்துச்சு. அந்த கூட்டம் எல்லாமே இதுவரையா திருந்தல அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் மாயா அப்படி என்னதான் பதிவு பண்ணிருக்காங்க அப்படிங்கறத முதல்ல பாத்துடலாம். அதாவது மாயாவை பொறுத்தளவுல முதல்லயே இறங்கின ப்ரொமோ தாறுமாறா இருக்குது, என்னுடைய மக்கள் செல்வன் மாஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிருக்காங்க. இதுக்கு ஜோ மைக்கேல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா போன சீசன்லயே வீட்டுல ஃபேன் இல்ல ஏசி வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி 7 சீசனா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்த கமல் சாரையே ஓட விட்டுட்ட. அப்படி இருக்கும்போது என்னுடைய மக்கள் செல்வன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நீ யூஸ் பண்ணாத, அவரும் இந்த சீசன்லயே ஓடிட போறாரு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஆமாங்க, போன சீசனை பொறுத்தளவுல கமல் சாருக்கு எவ்வளவு பெரிய நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். KamalHassan அப்படிங்கிற பேரையே மாத்தி மாயாஹாசன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போன சீசன் அவ்வளவு ஒஸ்டா தான் இருந்துச்சு. கமல் சாரை பொறுத்தளவுல பயாஸ்டா மாயாவுக்கு சொம்படிச்சதுனாலதான் அவரோட பேர் அந்த அளவு டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மாயா இப்படி பதிவு பண்ணதுக்கு ஜோ மைக்கேல் தரமான பதிலடியை கொடுத்துட்டாரு. இந்த பதிவுல மாயா அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இது வெறும் ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான், பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, இதுல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கறத முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா சொல்ற, நாங்களும் 8 சீசனை பாத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அல்டிமேட்டை சேர்த்து 8 சீசன், 8 சீசன் முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இப்பதான் தெரியுது இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அப்படிங்கிறது. எங்களை பொறுத்தளவுல நாங்க நினைச்சிருக்கிறது இது ஒரு RealityShow. இதுல யாரு அவங்களோட நிலைமை மாறாம, அதாவது எந்த ப்ரெஷர்லையும் தன்னிலை மாறாம யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். அவங்களுக்குள்ள நல்ல குணங்களா இருக்கட்டும் தீய குணங்களா இருக்கட்டும் ஒவ்வொரு சூழல்ல வெளிப்படும். இதுல யாரு பெஸ்ட்டோ அவங்க தான் டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்ம எதிர்பார்த்த ஒண்ணு. ஆனா மாயாவை பொறுத்தளவுல புதுசா விளக்கம்லாம் கொடுக்குறாங்க, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான்ப்பா, நாங்கெல்லாம் நடிக்க தான்ப்பா போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா ஸ்கிரிப்டட் ஷோவாப்பா நடத்துறீங்க, நீங்க சொல்லிதான் மாயா இவ்வளவு கேவலமான வேலைகளும் பண்ணாங்களா அப்படின்னு கேட்கணும் போல இருக்குது. சரி, மாயாவை பொறுத்தளவுல இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, இதுல நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தீர்மானிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு சொல்றாங்க. அது எல்லாமே போன சீசனை பத்தி பேசியிருக்காங்க. இந்த சீசனை பத்தி என்ன பேச வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வரப்போற 8வது சீசன்லயாவது ஆணாதிக்கம் இல்லாம இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா சொல்றீங்க? போன சீசன்ல ஆணாதிக்கம் எங்க இருந்துச்சு? போன சீசன்ல ஜெயிச்சதே ஒரு பெண் தானே. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீடே உன் கண்ட்ரோல்ல தானே இருந்துச்சு. அப்ப நீ என்ன ஆனா அப்படிங்கிற கேள்வி கேட்கணும்னு தோணுதுங்க. ஆமாங்க, போன சீசன் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், மாயா அப்படிங்கிற ஒரு நபர் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துச்சு. கமல் சாரும் அதை தான் பேசினாரு. இதுதான் மக்களுக்கு மாயா மேல வெறுப்பு உண்டாறதுக்கு காரணமே. அப்படி இருக்கும்போது மாயா இந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறத நம்மளால ஏத்துக்கவே முடியாது. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் கேள்வி கேட்கட்டும், கோவப்படட்டும், அவங்களுக்கு பிடிச்ச ஆடைகளை அணியட்டும், நீங்க அவங்கள தப்பா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆடை அணியறதை பத்தி நாங்க எதுவும் தப்பா பேசல. ஆடை அணியறது உண்மையாவே அவங்கவுங்க சுதந்திரம் தான், அதுல கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட 5 கோடி தமிழர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அதற்கான நாகரிகமான உடைகளை அணிஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட கருத்து. அதே மாதிரியே கோவப்படுறவங்களை நீங்க தப்பா பேசாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கோவப்படுறதும் எதுக்கு கோவப்படுறாங்க, எப்படி கோவப்படுறாங்க அப்படிங்கிறது இருக்குங்க. பிரதீப் ஆண்டனிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் பிரதீப் ஆண்டனி வந்து அநாகரிகமான வார்த்தைகள் பேசுறது தவறு அப்படிங்கறத எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில யார் என்ன பண்றாங்களோ அதற்கான வினைகளை தான் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே மாதிரியே பெண்களை விமன் கார்டு பயன்படுத்த விடுங்க, ஆதாரத்தை கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னம்மா விமன் கார்டு எதுக்கு யூஸ் பண்ணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது இல்ல. உன் கூடயே தம்பி தம்பின்னு நிக்சன் ஒருத்தன் அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் வினுஷாவை பத்தி அவ்வளோ கேவலமா பேசினான். அதுக்காக நீங்க விமன் கார்டு தூக்கி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்களும் நின்றுப்போம். அதே நிக்சன் வந்து ஐஷுவோட வாழ்க்கையை கெடுக்கிற அளவுக்கு அவ்வளோ கேவலமான வேலைகள் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணான். அதுக்காக நீங்க விமன் கார்டு தூக்கி இருந்தீங்க அப்படின்னா நாங்க உங்க கூட இருப்போம். அதே மாதிரி அர்ச்சனாவை சொருகிருவேன் அப்படிங்கிற அளவுக்கு கொலை மிரட்டல் பண்ற அளவுக்கு நிக்சன் நடந்துகிட்டான். அந்த நேரங்கள்ல நீங்க விமன் கார்டு தூக்கி இருந்தீங்கன்னா அதுக்கும் ஆதரவா நின்றுக்கலாம். ஆனா இவ்வளோ வேலைகள் பண்ண நிக்சன் எந்த தவறுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதே நேரத்துல மக்கள் மத்தியில ஒருத்தனுக்கு ஆதரவு அதிகமா இருக்குது, அவனுக்கு தான் ஓட்டுகள் அதிகமா வருது, அவனை எப்படியாவது வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டு சதி பண்ணி ஒரு கேவலமான பட்டத்தை கொடுத்து விமன் கார்டை பயன்படுத்தும் போது இதுக்கு ஆதரவா யார் நிற்க முடியும்? நீங்க சொல்றது முட்டாள்தனமா இல்லையா மாயா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த சீசனுக்குள்ள போற போட்டியாளர்களுக்கு சில அட்வைஸும் கொடுத்திருக்காங்க. வெளியே இருக்கிற வெறுப்புகளை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, உள்ள கிடைக்கிற நட்பு தான் நிரந்தரம், வெற்றியோ பட்டமோ பணமோ முக்கியம் கிடையாது, நட்பு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நட்பு முக்கியம் தாங்க. அதுக்காக நட்புன்னா என்னன்னே தெரியாம இருக்கிறவங்கள என்ன சொல்ல, அதாவது நண்பனா இருந்தாலும் தவறு பண்ணா எப்பா நீ போறது தப்பான பாதை, சரியான பாதையில போ அப்படின்னு சொல்றதுதான் உண்மையான நட்பு. உங்க கூட இருந்தாலும் நட்பெல்லாம் கிடையாது. அவங்கள பொறுத்தளவுல நீங்க பெரிய ஆளு, உங்க கூட சேர்ந்தா பட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி முட்டாள்தனமான எண்ணத்துல தற்குறித்தனமா உங்க கூட இருந்தாங்க அப்படிங்கறதான் உண்மை.
இதெல்லாம் நட்பு அப்படிங்கிற கேட்டகரியில நாங்க ஏத்துக்கவே முடியாதுங்க. அதே மாதிரியே என்ன மாதிரியே ரிவ்யூ பண்ணவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வதந்திகளை சோசியல் மீடியா சரிபார்க்காம பரப்புது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நாங்க எதையுமே சரி பார்க்காம பரப்பல. அப்படி பரப்பி இருந்தோம் அப்படின்னா நீங்க சொல்றதுதான் உண்மை, பிரதீப் தப்பு பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க சொல்லியிருப்போம். எங்களை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. மாயா நடுராத்திரி எல்லாரு கூடயும் உட்கார்ந்து கூடி ஆலோசனை பண்ணி மாயாவோட சதி திட்டத்துல தான் பிரதீப் அண்ணன் வெளியே போனார் அப்படிங்கிற உண்மைகளையே எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் தான் வெளியே சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்க என்னதான் சொன்னாலும் மக்களை பொறுத்தளவுல மக்கள் எல்லாத்தையுமே 24/7 பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட இந்த உருட்டுகள் செல்லுபடியாகாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. கண்டிப்பா மாயாவோட இந்த கதறல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் ஜோ மைக்கேல் வந்து மாயாவுக்கு கொடுத்த பதிலடி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதை பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கடைசியா மாயா சொன்னது ஒன்னை மட்டும் ஏத்துக்கலாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மைண்ட் கேம், தரமா விளையாடுங்க, யோசிச்சு விளையாடுங்க, உங்களுக்காக விளையாடுங்க, உங்களுக்காக நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வர வேண்டாம்னு சொல்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பிஆர் டீமை செட் பண்ணாலும் உங்களோட வளர்ச்சிக்கு பயன்படுத்துங்க, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாமே பயன்படுத்துறாங்க. என்னம்மா மாயா ஸ்குவாடுன்னு ஒண்ணு வச்சிருந்தீங்களே, இதை பத்தில நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க யாரையுமே கேவலப்படுத்தலையா? அர்ச்சனாவோட வெற்றியை இன்னைக்கு வரைக்கும் கேவலப்படுத்திக்கிட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் இதை பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்கோங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மாயாவை பத்தி எல்லாம் அதிகப்படியா பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதெல்லாம் காலாவதியான கேஸ். இந்த சீசன்ல போட்டியாளர்களா யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது தர்ஷா குப்தாங்க. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல அவங்களுக்கு அறிமுகம் தேவை கிடையாது. கிளாமர் போட்டோ போட்டு இலசுகள் மனசை அள்ளுன ஒரு போட்டியாளர் தர்ஷா குப்தா. பல சீசனா வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நபர் இந்த சீசன்ல கன்ஃபார்மா வர்றாங்கப்பா அப்படிங்கறது வந்திருக்க செய்தியா இருக்குது. அடுத்ததா பாரதி கண்ணம்மா சீரியல்ல ஹீரோவா நடிச்ச அருண் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இந்த அருணை பொறுத்தளவுல போன சீசன் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவோட ரெக்கமெண்ட்ல தான் வர்றாங்க அப்படிங்கிறது தான் செய்தியா இருக்குது. அதே மாதிரியே அதே சீரியல்ல வில்லியா நடிச்ச ஃபரீனாவும் இந்த சீசன்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல ஹீரோவா பண்ண தீபக் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. தீபக்கை பொறுத்தளவுல தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பல வருஷமா சீரியல்ல ஹீரோவா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தெண்டல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ண வினோத் பாபு, பவித்ரா ஜனனி இந்த ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இதுல வினோத் பாபுவை பொறுத்தளவுல பல RealityShow ல வந்திருக்காரு. டாஸ்க் எல்லாமே செமையா பண்ணுவாரு. இவருக்குன்னு நிறையவே ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. கண்டிப்பா மக்கள் மனசை அள்ளுற மாதிரி இந்த சீசன்ல செமையா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல ரொம்பவே அமைதியான பொண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அமைதியா இருக்க போறாங்களா, Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா வில்லத்தனத்தை காட்ட போறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரி மலேசியால இருந்து மூநிலா அப்படிங்கிற மாடல் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. இவங்களை பொறுத்தளவுல இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறது எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரியே ராப் சிங்கர் கேட்டகரியில இந்த சீசன்ல வாகேஷன் உள்ள போறாருங்க.
அதாவது கடந்த 2 சீசனா அசல் கோளாறு, நிக்சன் அப்படிங்கிற 2 ராப் சிங்கர் Bigg Boss வீட்டுக்குள்ள போனாங்க. உள்ள எதுக்காக போனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா உள்ள பண்ண வேலைகள் ரொம்பவே வைரல் ஆச்சு. அப்படி எந்த வேலையுமே பண்ணாம வாகேசனை பொறுத்தளவுல வேற லெவல்ல ஃபைனல் வர வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு இலங்கை தமிழர், அதற்காகவே இவருக்கு ஒரு சிறந்த ரசிகர் பட்டாளம் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வாகேசன் எந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம். அடுத்ததா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அர்ணவ், அக்ஷிதா இந்த 2 பேருமே ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. இவங்க 2 பேரை பொறுத்தளவுல செல்லம்மா அப்படிங்கிற சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்தளவுல ஒரு முக்கோண குடும்ப சண்டையெல்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. அதாவது அர்ணவை பொறுத்தளவுல திவ்யா ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்கள காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. எப்ப செல்லம்மா சீரியல்ல அக்ஷிதா வந்தாங்களோ அப்போ இருந்தே இவங்க 2 பேருக்கு இடையில காதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கோண குடும்ப சண்டையே நடந்துச்சு. இதுல அர்ணவ் வந்து கைது செய்யலாம் பட்டிருந்தாரு. ரொம்பவே சர்ச்சை பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க 2 பேருமே ஜோடியா வர போறாங்க. இதனால Bigg Boss வீட்டுக்குள்ள பிரச்சனை கிளம்ப போதா இல்லைன்னா வெளியே ஒரு சர்ச்சை கிளம்ப போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அதே மாதிரியே இந்த சீசன்ல குக் வித் கோமாளி புகழ் அஸ்வின் கன்ஃபார்மா உள்ள போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவரை பொறுத்தளவுல இப்போதைக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. அதனால ஒரு கம்பேக் வேணும் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரியே பாய்ஸ் படத்துல நடிச்ச மணிகண்டன் இந்த சீசன்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. இவரை பொறுத்தளவுல ஒரு நல்ல நடிகர், பட வாய்ப்புகள் அதிகமா இல்ல, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள போனா வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கறதுனால போறதா சொல்லப்படுது. அதே மாதிரி எல்லா சீசன்லுமே விஜய் டிவியோட ஒரு காமெடியன் Bigg Boss வீட்டுக்குள்ள வருவாங்க. அந்த வகையில இந்த சீசன்ல ஈரோடு மகேஷ் Bigg Boss வீட்டுக்குள்ள வரதா சொல்லப்படுது. இவரை பொறுத்த அளவுல சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னே சொல்லலாம். இவர்கிட்ட எல்லாம் பேசி யாராலையுமே ஜெயிக்க முடியாது. நல்ல ஒரு காமெடி சென்ஸ் உள்ளவர். அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி கலக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரியே காமன் கேட்டகரி அப்படிங்கிற கேட்டகரியில யாராவது 2 பேரையாவது உள்ள அனுப்புவாங்க, ஒரு நபரையாவது உள்ள அனுப்புவாங்க. 6வது சீசன்ல ஜிபி முத்துவை உள்ள அனுப்பியிருந்தாங்க. அதே நேரத்துல இந்த சீசன்ல யாரோட பேர்லாம் அடிபடுது அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் திவாகர், அது மட்டும் இல்லாம காத்து கருப்பு கலை, இந்த 2 பேரோட பேர் அடிபடுதுங்க. என்னப்பா Bigg Boss நிகழ்ச்சியை இவ்வளோ தரம் தாழ்த்தி கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க, இந்த காத்து கருப்பு கலை என்ன பண்றான்? பேட்டி அப்படிங்கிற பேர்ல எல்லாமே பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி டபுள் மீனிங்ல தான் பேசிக்கிட்டு இருக்கலாம். இவனெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு போய் என்னடா பண்ண போறீங்க, இவன்லாம் எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கேள்வி எழுப்பி வர்றாங்க. அந்த வகையில நானுமே அதுதான் கேட்கிறேன், இவன்லாம் என்னத்தை சாதிச்சுட்டானு Bigg Boss வீட்டுக்குள்ள கொண்டு வரீங்க, இல்லைன்னா அவனை வச்சு மக்கள் என்னதான் பாடம் கத்துக்கணும், எதுக்காகப்பா இவனெல்லாம் உள்ள கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. அதே நேரத்துல டாக்டர் திவாகரை பொறுத்தளவுல அவர் வந்து நான் தான் நடிகர் திலகம் அப்படிங்கிற அளவுக்கு நடிப்பு திறமைகளை காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல பல கோமாளி வேலைகளை காட்டிக்கிட்டு இருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன கோமாளித்தனத்தை காட்ட போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி சீரியல்ல அமிர்தா கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிற அக்ஷிதாவும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது. அதே மாதிரியே கடந்த சீசன்கள்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வருவாங்கப்பா அப்படின்னு ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஆலியா மான்சா இந்த சீசன்ல வர்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உண்மையாவே இவங்களை பொறுத்தளவுல இவங்களுக்குன்னே ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி ரிவ்யூவர் கேட்டகரியில இந்த வாட்டி ஃபேட்மேன் கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறாரு. அவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு, யாரோட முகத்திரையெல்லாம் கிழிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். பல பேர் சொல்றது ரவீந்திரன் வந்து டாஸ்க் எதுவுமே பண்ண மாட்டாருப்பா, எதுக்காகப்பா அவரை உள்ள விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. எப்பா கடந்த 7 சீசனா பாத்திருக்கீங்கல்ல, Bigg Boss அதிகப்படியா கொடுக்குற டாஸ்க் எதுப்பா? பேசுங்க, யாரு என்ன பண்ணாங்க, நீங்க ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது இப்படிங்கிறத பேசி சண்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் டாஸ்கே கொடுக்குறாங்க. அந்த வகையில அப்படிலாம் டாஸ்க் கொடுத்தா கண்டிப்பா ஃபேட்மேன் ரவீந்தரை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ரவீந்தர் மேலையும் பல எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபானும் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுதுங்க. இவரை பொறுத்தளவுல இப்போ குக் வித் கோமாளில ரொம்பவே ஃப்ரேம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவருக்கு எதிராக யாராவது கருத்துக்கள் பதிவு பண்ணா அவங்கள அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அரசியல் செல்வாக்குமே இர்ஃபானுக்கு இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா கமல் சாரே தப்பிக்க முடியல, இர்ஃபான் எப்படி தப்பிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது இந்த காத்துக்கருப்பு கலை எல்லாம் தேவையாடா அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா வரப்போற போட்டியாளர்கள் தரமான போட்டியாளர்கள் அப்படின்னே சொல்லாங்க. என்னப்பா எல்லாமே Vijay Tv ப்ராடக்ட், தரமான போட்டியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆமாங்க, விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி தான் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் செமையா வச்சு இந்த சீசனை வேற லெவல்ல ஹிட் அடிக்க வைப்பாங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அதுக்கு தேவையான ஃபண்டுமே விஜய் டிவிக்கு கண்டிப்பா ஹோஸ்ட்டை வச்சே கிடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். கடந்த 7 சீசனை தொகுத்து வழங்கிட்டு இருந்த KamalHassan சாரை பொறுத்தளவுல கடந்த சீசன்ல 130 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. அதே நேரத்துல இந்த சீசன்ல விஜய் சேதுபதிக்கு 30ல இருந்து 35 கோடி ரூபாய் சம்பளம் தான் கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது சம்பள விஷயத்திலேயே 90 கோடி ரூபாய் மிச்சம் இருக்குது. இதை வச்சே டாஸ்கை செமையா கொண்டு போகலாம். அந்த வகையில Vijay Tv எப்படி இந்த நிகழ்ச்சி, அதாவது இந்த சீசனை கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த போட்டியாளர்கள்ல யார் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.